ராமநாதபுரம் அருகே பேராவூர் வடக்கு குடியிருப்பு பகுதியில் அடிப்படை வசதிகள் இல்லாததால் அப்பகுதி பெண்கள் தற்போது காலி குடங்களுடன் போராட்டம். குடிநீர் வசதி, சாலை வசதி ஏற்படுத்தி தரவில்லை என்றால் தங்களது வாக்காளர் அடையாள அட்டைகளை ஒப்படைத்துவிட்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தெரிவிப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் பேராவூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பேராவூர் வடக்கு குடியிருப்பு பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குடியிருந்து வருகின்றனர். அந்த கிராமத்தில் பல வருடங்களாக முறையான குடிநீர் வசதி மற்றும் சாலை வசதி, மின்சார வசதி போதுமானதாக செய்து தரப்படவில்லை என பல முறை மாவட்ட நிர்வாகத்திற்கும் ஊராட்சி அதிகாரிகளிடமும் புகார் மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என புகார் தெரிவித்து நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்திருந்தனர். இந்நிலையில் தங்களுக்கு காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் இருந்து வரக்கூடிய தண்ணீரை ஒரு நாள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், அந்த நீரை பிடித்து வைக்கும் பொழுது உள்ளே புழுக்கள் வருவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் வடக்கு புது தெருவில் இருக்கக்கூடிய நான்கு தெருக்களில் முறையான சாலை வசதி இல்லாததால் மழைக்காலங்களில் இடுப்பளவு தண்ணீரில் செல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் தண்ணீர் எடுப்பதற்கு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் தள்ளுவண்டிகளை வைத்து தண்ணீர் எடுத்து வரக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்து காலி குடங்களுடன் தள்ளுவண்டிகளை சாலையில் போட்டு தண்ணீர் வேண்டுமென கோஷங்களை எழுப்பி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சட்டமன்ற தேர்தலுக்குள் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தரப்படவில்லை என்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் Aadhaar card, voter I D, ration card உள்ளிட்டவற்றை ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப் போவதாகவும் கிராம பெண்கள் தெரிவித்துள்ளனர். இந்த செய்தியை வாசித்துக் கொண்டிருக்கும் போதே மன வேதனையாக தான் இருக்கிறது. தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுங்கள் என்று கூறுவார்கள். அந்த தண்ணீரிலேயே இது போன்ற புழுக்கள் இருந்தால் அது பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்? வேறு வழி இல்லாமல் தாகத்தை தணிப்பதற்காக முகத்தை சுழித்துக் கொண்டுதான் அந்த தண்ணீரையே பருக வேண்டும். இந்த கிராம மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற பல்வேறு செய்திகளை பார்க்க இணைந்திருங்கள் Mnewstamilnadu.
வண்டியை பூரா ரோட்டை மறிச்சு போடுங்க. ம். அப்படியே நடுவில் போடுங்க.